Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு தரமான வளர்ப்பு கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த அஞ்சுமே பார்த்தீங்கன்னா பத்து மாதத்து கன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல தரமான கன்றுங்க. கன்று பாருங்க, நல்ல பெருங்கூட்டான நெட்டுவாட்டமான கன்றுங்க. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப அருமையான கன்று. ஆனால் எல்லாமே பத்து மாதத்து கன்று தான். கலரும் பாருங்கள், கன்றுகள் நல்ல கலர் விழுந்திருக்கு. அதே மாதிரி தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்றுகள் வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய கன்று தான் ஐந்து கன்றுமே. நீங்கள் ஐந்து கன்று சேர்த்து வாங்கினீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா மட்டும்தான். மார்க்கெட் வேல்யூ ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா வருது. நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கே தந்துறதா சொல்லி சொல்லியிருக்காருங்க. அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. நீங்கள் ஒரு கன்று இரண்டு கன்று வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் அனுசரித்து கொடுப்பாரு. கன்றுகளும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் இல்லை. நல்ல தரமான கன்றுகளாக இருக்குது, நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. சின்னவங்க பெரியவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். கன்று பாருங்க, நல்ல முக லட்சணமாக இருக்குங்க. உடல் அமைப்பும் சரி முக அமைப்பும் சரி அவ்வளவு லட்சணமாக இருக்குது. கண்டிப்பாக வளர்ப்புக்கு நீங்கள் வாங்கி வளர்த்துனீங்கன்னா பார்க்குறவங்களே அசந்து போகணும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல முக லட்சணமான கன்று தான் ஐந்து கன்றுமே. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்குங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கன்றுகள் இருக்குது. நீங்கள் எது வேணுனாலும் வாங்கிக்கலாம். சரி, ஓகே, நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.